உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ எப்படிப்பட்டவன் நான் சொல்றேன்னு சொல்லுவாங்க இல்ல, அதே மாதிரிதான் உன் ஊர் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, உன் ஊர் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். ஆள் பாதி ஆடை பாதின்ற மாதிரி பஸ் ஸ்டாண்டு பாதி, ஊரோட பர்சனாலிட்டி பாதி. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. பட் எல்லா ஊருக்கும் காமனான ஒரு அடையாளம் அந்த ஊரோட பஸ் ஸ்டாண்ட். இறங்கணுன்னு நமக்கு எப்படிப்பட்ட ஒரு impression, first impression best impression இல்லை, அதே மாதிரி தான் bus stand impression is the best impression. ரீசெண்டாக கும்பகோணம் போனோம். கும்பகோணம் நல்லா எல்லாருக்குமே தெரியும், கோயில் நகரம், சுற்றி ஏகப்பட்ட கோயில், எவ்வளோ பயபக்தியோடு போவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனால் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனோடனே ஒரு வாடை உங்களை அள்ளும் பாருங்க, கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லை, மூக்கில் ஏறி மூளையில போய் உட்காந்துட்டு நீ கும்பகோணத்தை விட்டு வெளியில போற வரைக்கும் போகாது. அது நீ 5 நாள் தங்கியிருந்தாலும் சரி, 10 நாள் தங்கியிருந்தாலும் சரி, எத்தனை நாள் தங்கியிருந்தாலும் சரி, அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி, அதாவது ஒரு தீவு மாதிரி இருக்கு, கிட்டத்தட்ட தீவு தான் அது, மூத்திர தீவுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் மூத்திர சந்து தானே வச்சிருப்பாங்க. பஸ் ஸ்டாண்டை சுற்றி கும்பகோணத்துல மூத்திர சமுத்திரத்தையே வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு. எந்த பக்கம் நீ போனீங்கனாலும் சுத்தி முத்தி நீ அதை கிராஸ் பண்ணாம போகவே முடியாது. யோசிச்சு பாருங்களேன், வர்றவங்க, அதாவது கும்பகோணத்துல எவ்வளவோ செய்யறாங்க, செய்யாமல யாரும் எதுவும் கிடையாது. நல்லா அந்த மாநகராட்சி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க, அதை பிரச்சனைகளை தீர்ப்பாங்க. ஆனா இந்த பிரச்சனைய ஒரு பிரச்சனையா யாரும் பெருசா பேசலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு இது பழகி போயிடும், வந்துட்டு போறவங்களுக்கு நம்ம ஒரு 3 நாள் 4 நாள் தானே, அப்புறம் என்ன நம்ம போயிடுவோம், நம்ம இங்கேயா இருக்க போறோன்ற ஒரு நினைப்பு. என்ன பிரச்சனை, அதை சுத்தி நிறைய ஹோட்டல் இருக்கு. நான் கண் கூட உட்கார்ந்து பார்த்தது. அந்த ஹோட்டலை சுத்தி, அதாவது ஹோட்டலுக்கு வெளியில அடிக்கலாம், ஹோட்டலுக்கு உள்ள உட்கார்ந்து ஒரு காஃபி சாப்பிடலாம்னு சொல்லி ஆர்டர் பண்ணா காஃபி வாடை ஏறுறப்ப அதை கீழே இறக்குனீங்க, இங்கே வைக்கிறப்ப காஃபி வாடை, இறக்குனீங்கன்னா மூத்திர வாடை, ஏற்றுனீங்கன்னா காஃபி வாடை, இறக்குனீங்கன்னா மூத்திர வாடை, அப்படித்தான் இருக்குது. அந்த அளவுக்கு சுத்தி பயங்கரமா இருக்கு. அதை வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியாகவே, அதாவது மனிதர்கள் வாழ்றதுக்கு ஏத்ததா இல்லைன்ற அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க. ஏன்னா அந்த ஊருக்கு உள்ள இறங்குறவங்க எந்த நினைப்போட இறங்கணும், எந்த நினைப்போட ஏறணும், தப்பிச்சு ஒண்ணு போதுன்ற நினைப்போட போக முடியும். இல்லை, இது எதுவும் குத்தமாவோ இல்லை குத்தி காட்டுறதோ கிடையாது. இப்படி ஒரு சம்பவம் இருக்கு, அது தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களா, இல்லை இது வந்து ஒரு பெரிய சம்பவமா தெரியல. ஒருவேளை நான் எக்ஸாகிரேட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா ஒருவேளை இது தப்புன்னு தோணுச்சுன்னா, இதை பார்க்குறவங்களுக்கு இதை கேட்குறவங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா, ஏன்னா இது அதை நம்ம பார்த்தா இல்லை, சம்மந்தப்பட்டவங்க பார்க்குறப்ப தப்புன்னு தோணுச்சுன்னா அந்த தப்பை சரி பண்றதுக்கு சரி பார்த்துக்கணும். ஏன்னா மேக்ஸிமம், அதாவது ரொம்ப அதிகபட்ச எஃபோர்ட்டே சில இடங்கள்ல எடுக்கிறது இந்த ப்ளீச்சிங் பவுடர் போடுறது தான். அதையும் போடலைன்னா என்ன அர்த்தம்? கும்பகோணத்தோட மெயின் அடையாளம், அதாவது ஐக்கானு ஒன்று ரயில்வே ஸ்டேஷனு, இன்னொன்று பஸ் ஸ்டாண்டு. ரயில்வே ஸ்டேஷன் வர்றவங்க ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து ரயில்வே எல்லா இடத்துக்கும் ரயில்வே, அங்கே ஒன்றும் மெட்ரோலாம் போடல, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தே ஆகணும். பஸ் ஸ்டாண்டுக்கு வரப்ப அத்தனை பேர் மூக்கை பொத்திக்கிட்டு போகிறாங்க. என்னத்தை பண்ண சொல்லி கையை எடுத்து இப்படி கும்பிட்டு தான் பழக்கம் கும்பகோணத்தில். ஆனால் இப்படி பொத்திக்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளை பற்றி நம்ம தானே எடுக்கணும், கரெக்டாக இல்லையா? பண்ணியாச்சு. இதை அட்ரஸ் பண்ணணும்னு தோணுச்சு, இதை திருத்தணும், அதாவது இதை வந்து சரி செய்யணும்னு தோணுச்சு, வேற எதுவும் கிடையாது. சரி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். விபூதியை பூசுறவன் நெத்தியில பூசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையையும் வந்து இப்படியே தான் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கு. இது நல்லதுக்கு இல்லை. நம்ம பேரை நம்மளே கெடுக்கக்கூடாது. நமக்குன்னு ஆல்ரெடி ஒரு பேர் இருக்கு, கிரியேட் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, கிரியேட் பண்ணி வச்சிருக்க பேரை இப்படி கிழிச்சு தொங்க விடலாமா? அதனால முடிஞ்ச வரைக்கும் தயவு செய்து அதை சரி பண்ண ட்ரை பண்ணுங்க. மற்றபடி தரிசனம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பின்னாடி.